வணக்கம் தமிழகம், மதன் சின்னத்தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்க நாய் பேர் வந்து கபாலிங்க. அது காலில் வந்து நாலு ரன்னிங் சாக்ஸ் போட்டிருக்கு. ஸோ இந்த இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க, உங்கள் நாயோட கால் பொத்து போகும்.
கபாலி கபாலி
Don't try at your home or anywhere.
ஆ ஆ போமா போமா வீட்டுக்கு ஓடுமா கபாலி.
அது கரெக்டான கியர் இருந்தால் ஒட்டையும் நாயில் வந்து நீங்கள் ரன்னிங் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த மாதிரி ரன்னிங்கை தயவுசெய்து ரோட்டில் கொடுத்துறாதீங்க, நாய் கால் பொத்து போகும். இது நம்ம சாக்ஸ் போட்டிருக்கோம், அதுக்காண்டி தனியாக வாங்கிட்டு வந்தது வெளிநாட்டிலேருந்து, அதுக்காண்டி பிரத்யேகமாக வடிவமைச்சு கொண்டு வந்தது. அதனால் நாய்க்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
சரி ஆனில் தான் இருக்கு வீடியோ.
நம்ம ரெகுலராக விட போகிறதில்ல, ஜஸ்ட் ஒரு வீடியோக்கு தான். ஒரு ஒரு எப்படி இருக்குது ஸ்பீடு இருக்குதுன்னா, அந்த ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சுக்கு ஸ்ட்ரைட் ரோடு நம்ம ஊர் போட்டு இல்லை.
ஏறிக்கவா?
அதனால தான் நம்ம இந்த ரோட்டில் வந்து இன்றைக்கி தான் விட்டுருக்கோம். அது அது ஏற்கனவே நாய் நல்ல அத்லட்டிக் டாக் தான் அது.
ஆ
இது வந்து தம்பி குபேரன் வந்து கொடுத்து விட்டது.
ஆ பின்னாடி வாக்கில் தான் உட்காந்துருக்கேன்.
மலையிலேருந்து அங்கே வாழும் பழங்குடியினர் கொடுத்த குட்டி.
ஆ
அது எனக்கு ஒன்று அனுப்பிவிட்டாப்புல. அந்த குட்டி தான் இப்போ நீங்கள் பார்த்தது. அது பேர் வந்து கபாலிங்க.
வாடா.
இந்த பார்க்குறீங்களே தான் கபாலி.
ஆ வருது நல்லாவே வருது ஸ்பீடா.
நல்ல அத்லட்டிக்கு. நான் நிறையா தடவை குளத்தங்கரெல்லாம் ஓடி ஓட ஓட ஓடி பார்த்தேன்.
ஆ நம்மள
நல்லா ஸ்பீடு ஸ்பீடு இருந்துச்சு. அதனால் இந்த பயிற்சி வந்து நீங்கள் வந்து எங்கேயும் கொடுக்காதீங்க. இது வந்து பக்காவான கியரில் ஓடிக்கிட்டு இருக்குது. நாலு கால்லையுமே ஸ்பாஞ்சு வச்சு ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் யாரும் வந்து இந்த பயிற்சியை தார் ரோட்டில் கொடுக்கவே கொடுக்காதீங்க. இது வந்து ஷூ போட்டிருக்கு, நாய் வந்து ஷூ போட்டு ஓடிக்கிட்டு இருக்குங்க. தயவுசெய்து இது வந்து திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறேன்னா, இது வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு சோதனை ஓட்டம் தான். நம்மள்ட்ட வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் ஸ்ட்ரெயிட் ரோடு இருக்காது. அதனால தான் நம்ம வந்து இந்த சாக்ஸை போட்டு அதை ஓட விட்றோம். இதான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, நிறைய பேர் அசால்ட்டாக நான் நிறையா வீடியோஸ் பார்த்துருக்கேன். தார் ரோட்டில் வந்து ஷூவே இல்லாத சரி எதுவுமே சாக்ஸே இல்லாமல் ஓட விட்ருவீங்க, அது காலோட பொட்டை பொத்து விடும். அது சரி, அதனால தான் நான் திரும்ப சொல்கிறேன்.
வாடா.
இப்போ ஓடுற நாய் பேர் வந்து கபாலிங்க.
ஏன் கண்ணுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது வெயில்ல.
என்ன ஸ்பீடு இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக வந்து நம்ம மூணு கிலோமீட்டர் ரெண்டரை ரெண்டரை கிலோமீட்டர் எடுத்துகிட்டு போனோம் நாய்.
பார்த்து.
Almost two and half kilometre, forty to fifty kilometre speed.
ah வீடு. ah
அது எடுத்த ஸ்பீடு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீடு.
வாடா.
இப்போ வந்து ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்துக்கிட்டு இருக்காது. நம்ம ஸ்டார்டிங் பண்ணது ஃபார்ட்டி கிலோமீட்டரு, ஃபிஃப்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் எடுத்துக்கிட்டு இருக்கோம் நாயை. நாய் வந்து ரொம்ப ஓவர் ஸ்பீடு எடுத்தோம்னா நாய் நின்றோம். நம்மளோட ஸ்பீடை பிக்கப் பண்ணி தான் அது வரணும்.
ஆ
அதனால் மீடியம் ஸ்பீடில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஏன்னா அதுக்குமே ரோடு புதுசு, இடங்கள் புதுசு.
ஆ ரெக்கார்ட் ஆகுது.
அதனால் அதுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் நம்ம வந்து நாயை வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம்.
ஓ
பக்காவான ஒரு ரிசல்ட்டுங்க நாயில். இது சரியான பயிற்சி கொடுத்தோம்னா எந்த நாய்க்குமே இது வந்து சளைச்சது இல்லை.
லைட்டாக வருது வருது.
ஒரு பக்கமான நாட்டு நாய்ங்க அது. அதோட உடல் கட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெட்டை குறுக்கு நாய், நல்ல உடல் வாகு இருக்குது அதுக்கு.
வா வா. ஆ இல்லை இல்லை ஸ்பீடாக தான் வருது.
அது மாதிரி நல்ல ஒரு ஓடும் சக்தி இருக்குது அதுக்கு.
வாடா. திரும்ப சுத்தல்.
எந்த இடத்துலையுமே நிற்கலை அது. நம்ம நிறுத்துகிற வரைக்கும் அது நிற்கலை. நம்மளாம் நிறுத்தணும், ஏன்னா ரொம்ப தூரம் ஓட கூடாது அப்படின்ட்டு தான் அதை வந்து குறிப்பிட்ட ஸ்டேஜில் வந்து நாயை வந்து நம்ம நிறுத்திட்டோம்.
வாடா வாடா.
இப்போ வந்து அது நாயோட சாக்ஸை கழட்டிக்கிட்டு இருக்காங்க என் தம்பிங்க.
தள்ளி தள்ளி உட்காந்துக்கோ.
கேமரா எடுத்தது வந்து தருண் ரவிச்சந்திரன், குரோன்கொல்லை கிராமம்.
இருக்காங்களா?
அதில் வந்து சாக்ஸை இங்கிட்டு கழட்டுற பின்கத்தி காலில் சாக்ஸ் கழட்டுறது வந்து தம்பி கொம்பையா பாண்டியன், முன்னத்தி கால் சாக்ஸை கழட்டுறது வந்து தம்பி தங்கமுத்து, சாக்ஸு வந்து போட உறுதுணையாக இருந்தது தவசி முரளிதரன் அவர்கள்.
இங்கே அண்ணன் கழட்டுவான்.
இப்போ இருக்கிறது நம்ம குரங்கொல்லைக்கு வந்துட்டோங்க. இதனால் இந்த பயிற்சி வந்து இந்த ட்ரைனிங் வந்து சாக்ஸ் இல்லாமல் கொடுக்காதீங்க.
வேணா சரி, கழட்டு கழட்டு.
தயவுசெய்து அதை பற்றி செய்யவே செய்யாதீங்க. தப்பு செய்ய செஞ்சீங்கன்னா உங்கள் நாயோட கால் பொத்து போகும். நாய்க்கு வந்து நாயோட நாய் ஓட்டத்தையும் குறைச்சிரும். அப்புறம் வலி எடுத்துச்சுன்னா நாய் ஓடாது. அதை வந்து ம மைண்டில் வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஃபுல்லாக அது ட்ரைனிங் கொடுத்து தான் நம்ம இன்றைக்கி ஓட விட்டோம். சும்மா எடுத்தோன்னே ஓட விடல. நல்லா ட்ரைனிங் கொடுத்துட்டு அது வருதா, அது காலுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத சாக்ஸ் பிரத்யேகமாக நம்ம ஜெர்மனிலேருந்து ஆர்டர் கொடுத்தது.
தள்ளி பண்ணுவோம்.